ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கூட்டுவட்டி compound interest part 3 video தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1ல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முலா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். பார்ட் 2ல் வந்து கூட்டுவட்டி காணுதல் இது ரிலேட்டடாக ஒரு 8 சம் கொடுத்துருப்போம். 8th ஸ்டாண்டர்டில் வந்து இந்த போர்ஷன் கவர் ஆகுது. 8th standard school புக்கிலேருந்து சம்மும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷினும் வந்து கொடுத்துருக்கேன். அதில் இன்றைக்கி வந்து பார்ட் 3 வீடியோவில் வந்து அசல் காணுதல் இதிலிருந்து ஒரு 5 கொஷின் பார்க்க போகிறோம். புக்கு ப்ளஸ்ஸு ப்ரீவியஸ் இயர் கேட்ட கொஷின் ஒரு 5 கணக்குகள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த கூட்டு வட்டி மொத்தமாக எப்போ முடியும்னு கேட்டிங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மொத்த தொகை காணுதல், வருடம் காணுதல், வட்டி வீதம் காணுதல், கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இருக்கிற வித்தியாசம், இந்த பார்ட்லாம் கொடுத்து முடிச்சிட்டோன்னா நமக்கு கூட்டு வட்டி டாபிக் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஒவ்வொன்றுமே வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைனா வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாடல் இருக்கும், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகுவீங்க. அதனால் நம்ம தனித்தனியாக தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட 2 வீடியோவும் பார்க்கலன்னா பாருங்கள், அதில் உங்களுக்கு கண்டினியூட்டி வரும். அது பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதில் SHORTCUT METHOD நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஃபார்முலா இருக்குது. ஃபார்முலா நீங்கள் யூஸ் பண்ணி எக்ஸாமில் வந்து போட்டிங்கன்னா ரொம்ப லாங் டைம் ஆகும். ஓகேங்களா? மினிமம் ஒரு சம்மு முடிக்கிறதுக்கு 4 to 5 minutes ஆகும். இதுவே நம்ம SHORTCUT METHOD use பண்ணோம்னா 1 or 2 மினிட்ஸ்லேயே நம்ம அந்த சம்மை ஃபினிஷ் பண்ணிடலாம். நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு 1 மினிட்லேயே வந்து அந்த சம்மை ஃபினிஷ் பண்ணிடலாம். அப்படி தான் வந்து நம்ம கூட்டு வட்டிக்கு SHORTCUT METHOD வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போது இதில் அசல் காணுதல்லையே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா SHORTCUT METHOD தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் கொஷின் வந்து ஒரு அசலானது 2 ஆண்டுக்கு, இது ஃபர்ஸ்ட் கொஷின். ஒரு அசலானது 2 ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் ரூபாய் 2028 ஆகிறது எனில் அசலை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க? என் கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துருக்காங்க, ஏ கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு அசல் மட்டும் தெரியாது. நம்ம இதுக்கு வந்து ஏக்கு வந்து மொத்த தொகைக்கு வந்து ஃபார்முலா வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். 2 வீடியோவாக பார்க்குறவங்களுக்கு இந்த ஃபார்முலா தெரியும். A equal to P into 1 plus R divided by 100 whole power n. Compound interest நமக்கு இந்த ஃபார்முலா இப்போ நமக்கு தேவைப்படாது. இப்போ ஏ கொடுத்துருக்காங்க, ஆரும் கொடுத்துருக்காங்க, என் கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த பி மட்டும் தெரியாது. நம்ம ஃபார்முலாவே வச்சுருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? SHORTCUT METHOD use பண்ணுவோம். ஏ ஈக்குவல்ட்டுன்னு சொல்லிட்டு பியோட மதிப்பை சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு ஆரோட வேல்யூ வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணி அதை என் எத்தனை முறை கொடுத்துருக்காங்களோ அத்தனை முறை வந்து நம்ம விரிவுபடுத்துவோம். இதுதான் அந்த SHORTCUT METHOD. இப்போ நம்ம இந்த சம்லேயும் வந்து அதுதான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பி வேல்யூ நமக்கு தெரியாது, என் வேல்யூ வந்து 2 முறை கொடுத்துருக்காங்க, 2 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஆர் வேல்யூ வந்து 4%. எப்பவுமே நம்ம ஆர் என்ன பண்ணுவோம்? சிம்பிளிஃபை பண்ணி வச்சுப்போம். ஆர் ஈக்குவல் டு 4 divided by 100. 100 எதுக்கு போகிறீங்கன்னு கேட்டேன்னா சதவீதத்தில் கொடுத்தா டிவைடட் பை 100 போடணும்.
இதில் வந்து ஓர் நாங் நான்கு, 25 நாங் வந்து 100. இப்போ நாம் என்ன சொல்லியிருக்கோம் ஷார்ட்கட் மெத்தடில் 25 ப்ளஸ்ஸு மேலே இருக்கிற ஒன்றா கூட ஆட் பண்ணி மேலே நம்ம போடணும். அது ஏன் போடுறோன்னா இங்கே 1 + r divide by 100 வருது பாருங்கள். கீழே இருக்கிற எண்ணா கூட இதை ஆட் பண்ணி நம்ம போட்டு மேலே எத்தனை எண் வருதோ அது 2 டைம்ஸ் போட போகிறோம். நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அப்போ 26 டிவைட் பை 25 நம்ம சிம்பிளிஃபை பண்ணி ஆரோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சோம். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம டேரெக்டாக என்ன பண்ண போகிறோம், அந்த ஃபார்முலாவில் நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு பதிலாக தான் நம்ம ஷார்ட்கட் மெத்தட் யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க 2028. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஏவோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 2028. நமக்கு அசல் வேல்யூ தெரியாது. நம்ம ஆரை வந்து சிம்பிளிஃபை பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து எடுத்து எழுதிப்போம். என் வந்து 2 டைம்ஸ் கொடுத்தாங்கன்னா ஆர் வேல்யூ வந்து இங்கே 2 டைம்ஸ் எழுதணும். இதுவே 3 டைம்ஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம 3 டைம் எழுதுவோம். ப்ரீவியஸ் இயர் வீடியோ பார்த்தவங்களுக்கு இது புரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பி வேல்யூ ஒன் சைடு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் நம்ம கொண்டு போக போகிறோம். நம்ம பி தானே வேணும் நமக்கு, அதாவது அசல் தான் வேணும். அப்போ அசல் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே நம்ம இந்த சைடு கொண்டு வர போகிறோம். இந்த சைடு கொண்டு வந்தோம்னா நமக்கு வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 2028 இன்ட்டு 25 இன்ட்டு 25. கீழே இருக்கிற வேல்யூ மேலே வரும், மேலே இருக்கிற வேல்யூ கீழே வரும். ஆப்போசிட்டாக வரும்போது ஆப்போசிட் சைடில் வந்து நமக்கு அசல் மட்டும் இருக்கும். இதை நம்ம அடித்து போட போகிறோம். அடித்து போட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தெரிஞ்ச சின்ன நம்பராலே அடிப்போம். ரெண்டால் அடிச்சோன்னா 13 வரும். இங்கே அடித்து போட்டோம்னா ஓ 2 2 0, ஓ 2 2 8ல் 4 டைம் இருக்கும். இதையும் நம்ம அடிப்போம். ரெண்டால் அடித்தோம்னா 507 வரும். அடுத்து நமக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, 13ஆல் தான் அடித்தாகணும். ஓர் 13 13 50இல் வந்து என்ன இருக்கும், 3 13 இருக்கும், 39 இருக்கும், மீதி 11 இருக்கும். இங்கே 7 இருக்குது. மொத்தமாக 117. 117இல் வந்து பார்த்திங்கன்னா 13 9 டைம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அடித்தாச்சு. அடுத்து ஓர் 13 13 3 13 39. அப்போது 39 இன்ட்டு 25 இன்ட்டு 25 இதுதான் பேலன்ஸ் நிற்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முறை அடிக்கும்போது 1014 வரும். அப்புறம் ரெண்டாவது டைம் அடிக்கும்போது 507 வந்துடும். மூணாவது டைம் 13 வச்சு அடிக்கும்போது 39 வரும். நாலாவது டைம் 13 வச்சு அடிக்கும்போது 3 வரும். அப்போ 3 இன்ட்டு 25 இன்ட்டு 25 இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி போட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? 25 இன்ட்டு 25 625. அதை 3ஆல் பெருக்குனிங்கன்னா 1875. இதுதான் ஆன்சர்.
நமக்கு அசலோட வேல்யூ வந்து 1875. இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாதவங்க வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா, இதை நம்ம கண்டினியூ பண்ணலாமா, எல்லாமே வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து நான் எப்படி கண்டினியூ பண்ணுறதுன்னு தெரியும். உங்களுக்கு எது போல் சம்ஸ்லாம் வந்து மேக்ஸில் தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கலெக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் சைடில் கொடுத்துருப்பேன் ஒரு கொஷினுக்கு பக்கத்தில், இது வந்து புக்கிலேருந்து எடுத்திருக்கேனா இல்லை ப்ரீவியஸ் இயர் சம்மா எல்லாமே கொடுத்துருவேன். இந்த சம்மு நீங்கள் எப்படி வந்து நீங்கள் எழுதுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிடிஎஃப் வந்து நான் டெலகிராம் சேனலில் வந்து பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். அதில் நீங்கள் இந்த சம் பார்த்து எழுதிட்டு நோட்டில் வந்து இந்த சம்லாம் நீங்கள் போட்டு வச்சுட்டு நான் கொடுக்குற சம் ரிலேட்டடாக புக்லேயோ இல்லை உங்ககிட்ட எதனா மெட்டீரியல் இருந்தாலும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாடல் ஃபினிஷ் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். 10% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 3 ஆண்டுகளில் டேஸ் அசலானது 2662 தொகையாக ஆகும். வட்டி 10% ஆண்டுக்கு ஒரு முறை 3 ஆண்டு என் கொடுத்துருக்காங்க, ஏ கொடுத்துருக்காங்க. நமக்கு அசல் மட்டும்தான் தெரியாது. நம்ம அசல் வந்து ஃபைன் பண்ண போகிறோம். அசல் வந்து நமக்கு தெரியாது, எடுத்து எழுதியாச்சு. என்னோட வேல்யூ 3, ஆரோட வேல்யூ 10% கொடுத்துருக்காங்க. எப்போவுமே வந்து இந்த compoundinterest நீங்கள் போட்டிங்கன்னா ஆரை வந்து சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. ஆரோட வேல்யூ சிம்பிளிஃபை பண்ணால் 10 டிவைடட் பை 100, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், கீழே இருக்க 10ஓட மேலே ஆட் பண்ணனா 11 டிவைடட் பை 10. இப்போ ஆரோட வேல்யூ சிம்பிளிஃபை பண்ணியாச்சு, 11 டிவைட் பை 10 வந்துருச்சு. அடுத்து வந்து ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க 2662. இப்போ நாம் இதை ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுற மாதிரி நம்ம SHORTCUT METHOD use பண்ண போகிறோம். இந்த பக்கம் வந்து ஏவோட வேல்யூ இருக்குது, இந்த பக்கம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அசல் தவிர்த்து மீதி இருக்கிற வேல்யூ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா என்ட்ரி பண்ண போகிறோம். இந்த பக்கம் நம்ம அசல் மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற வேல்யூ எல்லாம் இந்த பக்கம் கொண்டு வருவோம். கொண்டு வந்தால் என்ன வரும்? இந்த பக்கம் அசல் மட்டும் இருக்கட்டும். 2662 into 10 into 10 into 10 divided by 11 into 11 into 11. இது நம்ம 11ஆல் தான் அடிக்க போகிறோம். ஒரு 11 11. இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணி பாருங்கள். 242 டைம்ஸ் வந்து இதில் 11 இருக்கும். இன்னொரு முறை 11 அடிக்கும்போது 22 முறை வந்து இதில் 11 இருக்கும். இன்னொரு முறை 11 அடிச்சிங்கன்னா 2 டைம் இருக்கும். அப்போது 2 இன்ட்டு 3 0 இருக்கும். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 2000. ஓகேங்களா? இந்த சம் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். கஷ்டம் கிடையாது. புக்கில் இருக்கிற சம் தான். 8th standard 4.3 எக்ஸசைஸில் இருக்குது. போயிட்டு நீங்கள் கொஷின் மட்டும் எழுதிட்டு கூட இந்த சம்மை வந்து போட்டு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் சம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாடல் தான். எக்ஸசைஸ் வந்து 4.3 8th ஸ்டாண்டர்டில். இது 2022 ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையுமே இதில் கேட்டிருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல அதே சம்மு மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 20,000 ஆன்சர் கிடைக்கும். சேம் மெத்தட் தான். இதில் வந்து 20,000 நமக்கு ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதாவது 20,000 ஆன்சர் வர மாரி ஒரு சம்மு.
ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் 10% அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை 26,620. 3 ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை என்ன ஆகும்னு கேட்குறாங்க. இங்கே மக்கள் தொகைனா நம்ம அசல் வந்து ஃபைன் பண்ணணும். அசல் வந்து நமக்கு தெரியாது. என்னோட வேல்யூ 3, ஆரோட வேல்யூ 10%, ஏவோட வேல்யூ வந்து 2620. இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு 0 தான் கொடுத்துருக்காங்க. போன சம்மரி தான் எல்லாமே இதில் டீட்டெயில் நமக்கு கொடுத்துருக்காங்க. 11 டிவைட் பை 10, ஆறை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணோன்னா எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இதை அடித்து போட்டோம்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். 11 டிவைட் பை 10 ஆரோட வேல்யூ. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் ஏவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், இன்னொரு பக்கம் ஆரோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சப்ஸ்டியூட் பண்ணிட்டா நமக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது என்ன வரும்னா 26,620 into 10 into 10 into 10 divided by 11 into 11 into 11. இப்போ நான் அடித்து காமிச்சல அதே தான். ஓகேங்களா? கூட வந்து 2 0 வரும், அவ்வளோதான். ஒரு 0 எக்ஸ்ட்ராவாக வரும். இங்கே 20 வந்துச்சிங்களா? 20 கூட 3 0 ஆட் பண்ணால் நமக்கு 20,000 ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இதில் வந்து அசல் வந்து பார்த்திங்கன்னா 20,000. 3 ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை வந்து 20,000 இருந்திருக்கும். அடுத்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சம்மு. ஒரு குறிப்பிட்ட அசலானது கூட்டு வட்டி விகிதத்தில் 5 வருடங்களில் 2 மடங்கானால் 15 வருடங்களில் எத்தனை மடங்காகும்? ஈஸி தான், சின்ன டெக்னிக்ஸ் தெரிஞ்சால் போதும். ஒரு செகண்ட்லேயே இந்த சம் நம்ம போட்டுடலாம். ஓகேங்களா? ஒரு நிமிஷம் கூட தேவையில்ல, ஒரு செகண்ட்லேயே வந்து இந்த சம் நம்ம போட்டு முடிச்சிடலாம். ஒரு குறிப்பிட்ட அசலானது கூட்டு வட்டி வீதத்தில் 5 வருடங்களில் 2 மடங்கானால் 15 வருடங்களில் எத்தனை மடங்காகும்னு கேட்டிருக்காங்க. இப்போது ஷார்ட்கட் என்னென்னா, முதல் 5 வருடத்தில் வந்து ஒரு அமௌண்ட்டு 2 மடங்காகுது. அப்போ அடுத்த 5 வருடத்தில் என்ன ஆகும்? 2 மடங்கு ஆகும். அப்போ மொதல் வருஷம் ஒரு 2 மடங்கு, அடுத்த வருஷம் ஒரு 2 மடங்கு, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா 4 வரும் நமக்கு.
ரெண்டு.
மொதல் 5 வருஷத்தில் ஒரு 2 மடங்கு, அடுத்த வருஷத்தில் ஒரு 2 மடங்கு, ரெண்டுத்தையும் நம்ம பெருக்கணும்னா அப்போ ரெண்டாவது வருஷத்தில் 4 மடங்கு வரும். இது போல் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் அது முன்னாடி வருஷத்தோட 2 மடங்கு 2 இன்ட்டு பெருக்கினே வந்தீங்கன்னா நமக்கு வந்து ஆன்சர் கிடைச்சிரும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மொதல் 5 வருஷத்தில் வந்து மடங்கு எத்தனை மடங்காக இருக்கும்? அமௌண்ட்டு 2 மடங்காக இருக்கும் அசல். அடுத்து வந்து 10 வருஷத்தில் 4 மடங்காக மாறும் அந்த அசல் தொகை. 15 வருஷத்தில் வந்து 8 மடங்காக மாறும் அந்த அசல் தொகை. 20 வருஷத்தில் வந்து அசல் தொகை வந்தது 16 மடங்காகும். அசல் வந்து ஒரு 1 ரூபான்னு கொடுத்துருக்காங்க, ஒரு 100 ரூபான்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன். நமக்கு 20 வருஷம் கழித்து அந்த அசல் என்னவா மாறும்னு கேட்டாங்கன்னா நம்ம 1600 மாறன்னு வந்து நம்ம சம்மு போடணும். இப்போ டைரெக்டாகவே இங்கே மடங்கு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. 15 வருடங்களில் எத்தனை மடங்கு ஆகும்னா 8 மடங்கு ஆகும். இதுதான் வந்து இதற்கு ஆன்சர். 5 வருஷத்தில் 2 மடங்கு, 10 வருஷத்தில் 4 மடங்கு, 15 வருஷத்தில் 8 மடங்கு, 20 வருஷத்தில் 16 மடங்கு. இது ரிலேட்டடாக இன்னொரு சம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க. அதையும் பார்த்துட்டா இந்த வீடியோ வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். அடுத்து வந்து மொத்த தொகை காணுதல், அதுக்கப்புறமா வந்து வட்டி காணுதல், அப்புறம் ஆண்டு காணுதல், இதெல்லாம் வந்து பேலன்ஸ் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த சம்மு ஃபினிஷ் பண்ணிடலாம். அசல் வந்து பார்த்திங்கன்னா 12,000 கொடுத்துருக்காங்க. 5 ஆண்டுகளில் 2 மடங்கு ஆகிறது எனில் 20 ஆண்டுகள் கழித்து எவ்வளவு கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி தான் நம்ம 20 ஆண்டுகளில் 16 மடங்கு ஆகும்னு நம்ம பார்த்துருப்போம். டைரெக்டாக நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். அசல் கூட 16 நீங்கள் பெருக்குனீங்கன்னா என்ன வருமோ ஆன்சர் அதுதான். ஆப்ஷன் பாருங்கள், 1,92,000 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதுதான். நீங்கள் டவுட் இருந்தால் இது வந்து நீங்கள் பெருக்கி பாருங்கள். 12,000 கூட 16 பெருக்குனா 1,92,000 வந்து ஆன்சர் வரும். இப்போ உங்களுக்கு அந்த சின்ன ஷார்ட்கட் தெரிஞ்சிச்சுன்னா இந்த சம்மு ஒரு செகண்ட்லேயே போட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் இந்த சம்ஸில் எதனா டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இல்லை உங்களுக்கு புக்கில் வேறு எதனா சம்ஸ் இருந்தாலும் டவுட் இருந்தாலும் அதை நீங்கள் கேளுங்க. அந்த சம் வந்து கிளாரிஃபை பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். நான் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இப்போ வந்து அசல் காணுதல் முடிஞ்சிருச்சு. தென் வந்து கூட்டு வட்டி காணுதல் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நமக்கு என்ன பேலன்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். என்னென்ன பேலன்ஸ் இருக்குது? நம்ம வந்து கூட்டு வட்டி காணுதல் பார்த்துட்டோம், அசல் காணுதல் பார்த்துட்டோம். இப்போ மொத்த தொகை காணுதல், அடுத்து வந்து வருடம் காணுதல், வட்டி வீதம் காணுதல், அதுக்கப்புறமா வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இடையே இருக்கிற வித்தியாசம். இதை நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. தென் வந்து இந்த கொஷின் பிடிஎஃப் வந்து டெலகிராமில் சென்ட் பண்ணிடுறேன். அதை பார்த்து எழுதிட்டு நீங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இது ரிலேட்டடாக இருக்கிற சம்ஸ் வந்து புக்கில் நீங்கள் போட்டு பார்த்தோன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த சம் மறக்காது. ஓகேங்களா? Thank you.